உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள் 41. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. விளக்கம்: தந்தை, தாய் மற்றும் குரு எனும் மூவர்க்கும் இயல்பாக நற்காரியங்களில் துணையாக இருப்பவரே உண்மையான இல்லறம் வாழ்பவர் ஆவார். எடுத்துக்காட்டு: தாயின் நலம் தேடி மருத்துவ செலவுக்கு ஆதரவு அளிக்கும் மகன். இது இல்லற தர்மத்தின் ஒரு எடுத்துக்காட்டு. குறள் 42. துறந்தார்க்கும் துவ்வாத் தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: துறவிகளை தக்கவாறு ஆதரிக்க இயலும் கீழ்மையான இல்ல வாழ்வும் கூட நன்கு வாழும் இல்லறத்தால் சிறந்ததாகும். எடுத்துக்காட்டு: துறவி ஒருவர் வீதியில் சென்று கொண்டிருந்த போது இல்லவாசி ஒருவர் உண்ண உணவு வழங்குவது. இது இல்ல வாழ்வின் அருமை காட்டுகிறது. குறள் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தா ரோம்பல் தலை. விளக்கம்: உணர்வுகள் உள்ள பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்காத செயல்களையே செய்பவர்தான் உண்மையான இல்ல வாழ்வாளர் ஆவார். எடுத்துக்காட்டு: ஒரு விவசாயி தன் வயலில் பசுக்கள் மற்றும் பறவைகளுக்கு தீங்கு நேராத வகையில் வேலை செய்வது. குறள் 44. பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல. விளக்கம்: தென்புலத்தாரின் தெய்வமாக கருதப்படும் இல்லம் என்பது விருந்தோம்பல், தானம் மற்றும் ஐம்பெரும் கடமைகளையும் சேர்த்தே நிறைவேற்றும் இடமாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு: தன்னை கடந்து வரும் யாரையும் உணவின்றி அனுப்பாமல் விருந்தோம்பும் இல்லம். குறள் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: பிறருடைய குறைகளை பேசாமல் இருப்பவன்தான் தன்னுடைய குறைகளையும் உணர்ந்து அதனை கையாளும் அறிவுள்ளவனாவான். எடுத்துக்காட்டு: தன் நண்பன் தவறு செய்தபோதும் அதை பொதுவாக பேசாமல் தனிமையில் அறிவுரை கூறும் ஒருவர். குறள் 46. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவைப் பெறுவ தேவன். விளக்கம்: இவ்வுலகில் இயலும் வரையில் நல்லவற்றைச் செய்து தன் குடும்பத்திற்கேற்ப வாழ்பவரின் இல்ல வாழ்க்கை சிறந்ததாக கருதப்படுகிறது. எடுத்துக்காட்டு: தன்னுடைய வருமானத்தில் பங்கு வைத்து சமூக சேவைகளையும் செய்யும் இல்லவாசி. குறள் 47. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவனென்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. விளக்கம்: அன்பும் அறமும் உடையவனின் இல்ல வாழ்க்கை மிகவும் பயனும் பண்பும் நிறைந்ததாகும். எடுத்துக்காட்டு, தாய் தந்தை இருவரும் குழந்தைகளை அன்போடு வளர்த்து ஒழுக்கத்தையும் கற்பிப்பது. குறள் 48. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. விளக்கம்: அறத்தின் வழியில் இயங்கும் இல்ல வாழ்க்கை பிற அனைத்து வாழ்வுகளிலும் உயர்ந்ததாகும். எடுத்துக்காட்டு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கமும் கல்வியும் முக்கியம் எனவும் கற்றுத்தரும் பெற்றோர். குறள் 49. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்ப தில்லாயின் நன்று. விளக்கம்: நான்கு அறக்கடமைகளை அன்பு, விருந்து, தானம், தவம் பூரணமாக நிறைவேற்றுகிற இல்ல வாழ்வுதான் உண்மையான வாழ்வாகும். எடுத்துக்காட்டு, அன்புடன் குடும்பத்தினரையும் விருந்தோர்களையும் கவனிக்கிற குடும்பம். குறள் 50. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: அற வழியில் இயல்பாக வாழ்கிறவனது இல்ல வாழ்க்கை வாழ்க்கை வழிகளில் சிறந்ததாக இருக்கிறது. எடுத்துக்காட்டு, அறநெறியில் வாழும் ஒரு குடும்பம் பிறருக்கும் வழிகாட்டி ஆகிறது. Please subscribe, like, and comments.